அளவிலா அருளாளனும் நிகரில்லா பேரன்பாளனுமாகிய இறைவனின் திருப்பெயரை போற்றியவனாக என்னுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தில் இறைவனை வணங்கிவிட்டு இங்கு ஒன்று குழும்பி இந்த மார்க்க உபதேசத்தை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிற நம் அனைவர்களுடைய நோக்கத்தையும் இந்த உபதேசத்தின் வாயிலாக கேட்கப்படக்கூடிய உபதேசத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையின் கீழ் வருகிறேன். அன்பிற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈடு இணை அற்றதும் மிகப்பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இந்த பேர் அருட்கொடையை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பெரும்பான்மையான மக்களுக்கு கிடைக்காத பொழுது அதை நமக்கு தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட சாரார்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தின் மூலமாக என்னென்ன கட்டளைகளை நமக்கு பிறப்பித்திருக்கின்றானோ, எத்தகைய காரியங்களை விட்டு நம்மை தடுத்திருக்கின்றானோ, நம்மளால் முடிந்த அளவிற்கு அத்தகைய விஷயங்களிலே பேணுதலாக நடக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு காரியங்களை கடைபிடிக்கின்றோம். இதனுடைய காரணம் என்னவென்று நாம் பார்க்கிற பொழுது, பொதுவாக நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தானே நாம் செய்வோம். பொருளாதாரத்தை நோக்கி நாம் உழைக்கிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நாம் லாபத்தை ஈட்டிக்கொள்ள முடியும் என்று எண்ணுகிறோம். இப்படி இந்த உலக ரீதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லது மார்க்க ரீதியிலாக இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பிரதிபலனை நாம் எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையிலே நாம் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களை செய்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய பின்னணியை நாம் எடுத்து பார்க்கிற பொழுது நாம் எல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாளை மறுமையினுடைய நாளில் எப்படியாவது நாம் சொர்க்கத்திற்கு சென்றுவிட முடியாதா என்கின்ற ஆசையோடு ஆர்வத்தோடு தான் நாம் பல்வேறு காரியங்களை செய்யக்கூடிய நிலைகளை நாம் பார்க்கிறோம். மற்ற மற்ற சமுதாய மக்களை காட்டிலும் அல்லாஹுவை ஏற்றிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில சுகபோகங்களிலே மூழ்கி போகக்கூடியவர்களாக இருப்பது இல்லை. அவருடைய வாழ்க்கை மறுமையினுடைய நாளிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அதற்காக பல்வேறு செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு எப்படி அடைவதற்கு? குடும்பத்தோடு அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நாம் இன்னும் பல்வேறு கட்ட முயற்சிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இல்லை. என்றைக்கு வேண்டுமானாலும் நமக்கு மரணம் வந்து விடலாம். ஆனால் அல்லாஹுவால் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய வாழ்க்கை இருக்கிறதே, அது நிலையான நிரந்தரமான பேர் இன்பங்கள் கொண்ட வாழ்க்கையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையை பெறுவதற்கு, அதுவும் குடும்பத்தோடு பெறுவதற்கு நாம் அனைவருமே முயற்சிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திற்காக நாம் எவ்வளவோ கட்ட முயற்சிகளை மேற்கொள்கிறோம். நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அனுதினமும் நாம் பாடுபடுகிறோம். பொருளாதாரங்களை நோக்கி நம்முடைய ஓட்டம் இன்றைக்கு நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. அதற்காக பல்வேறு கஷ்டங்களை நாம் சகித்துக் கொள்கிறோம். இப்படி இந்த அற்பமான உலகத்திற்காக உழைக்கக்கூடிய மனிதன் நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்கின்ற அந்த மறுமையில வெற்றி பெறுவதற்கு, குடும்பத்தோடு அந்த சொர்க்கத்திற்குள் பிரவேசிப்பதற்கு இந்த உலகத்திலேயே அதற்கான தயாரிப்புகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா அந்த மறுமையினுடைய வாழ்க்கை? அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய சுட்டு விரலை நீங்கள் ஒரு கடலிற்குள்ளே முக்கி எடுத்தால் உங்களுடைய விரலில் இருந்து எவ்வளவு தண்ணீர் கீழே சொட்டுமோ அதுதான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இன்பங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய கடல் இருக்கிறதே, கடலிற்குள் தன்னுடைய விரலை முக்கி எடுத்தால் எவ்வளவு தண்ணீர்கள் சொட்டுமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை. அப்ப மீதம் இருக்கக்கூடிய அந்த கடலுடைய பரப்பளவிற்கு இருப்பதுதான் மறுமையிலே அல்லாஹ் நமக்கு தரவிருக்கக்கூடிய இன்பகரமான வாழ்க்கை என்று சொன்னால், மனிதன் ஓடுகிறான், பாடுபடுகிறான், கஷ்டப்படுகிறான், பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொள்கிறான். எதற்கு? மிக சிறிய அளவு இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. இதற்காக ஓடோடக்கூடிய மனிதன், இதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மனிதன், அந்த சொர்க்கத்தினுடைய வாழ்க்கைக்காக எவ்வளவு முயற்சிகளை அவன் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் எண்ணி பார்த்திராத ஏராளமான அருட்கொடைகளை அந்த சொர்க்கத்திலே நமக்கு வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு இடத்திலே சொன்னார்கள், வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் தன்னுடைய நல்ல அடியார்களுக்காக எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளத்திலும் தோண்டிராத மிகப்பெரிய இன்பங்களை அந்த சொர்க்கத்திலே தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகளார் சொன்னார்கள். சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களை குறித்து அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்திருப்பதெல்லாம் மிக மிக சொற்பமானதுதான் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொர்க்கத்தை பற்றி பல்வேறு இடங்களிலே உங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படி அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் எல்லாம் சொன்னாலும் சொல்லி முடிக்க முடியாது. கொஞ்சத்தை தான் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி இருக்கிறான். அதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு இன்பகரம் அந்த சொர்க்கத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட இந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும் என்று திருமறையில அல்லாஹ் வலியுறுத்துகிறான். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வசாரிஉ இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். உங்கள் இறைவனிடத்திலே கிடைக்கக்கூடிய மன்னிப்பிற்கும் வானங்கள் மற்றும் பூமியினுடைய பரப்பளவு கொண்ட அந்த சொர்க்கத்திற்கும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், யார் அல்லாஹுவை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்காக அந்த சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லுகிறான். படைத்த இறைவனிடத்திலே நாம் மன்னிப்பை பெற வேண்டும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. என்றைக்காவது ஒரு நாள் நான் அல்லாஹ்விடத்திலே மீண்டுதான் ஆக வேண்டும். அப்படி அல்லாஹுவை சந்திப்பதற்கு முன்பாக என்னுடைய குற்றம் குறைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி மன்றாடி பாவ மன்னிப்பு தேடி மிகப்பெரிய இன்பத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் என்றே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான். யார் அல்லாஹுவை அஞ்சியவர்களாக பயந்தவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதன் அடிப்படையிலே நாம் உருவாகுவது மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தார்களையும் நாம் உருவாக்க வேண்டும். குடும்பத்தோடு நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமா என்றால் எல்லோருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்கலங்க. எந்த அளவிற்கு என்றால் நபிமார்களுக்கு கூட குடும்பத்தோடு சொர்க்கத்திற்கு செல்கிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கல. திருமறை குர்ஆனுடைய வரலாறுகளை நீங்கள் புரட்டி பாருங்கள். பல்வேறு நபிமார்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். யாருக்கு? யார் இறைவன் சொல்லுகிற அடிப்படையில் இந்த சமுதாயத்திலே வாழுகிறார்களோ அவர்களுக்கு குடும்பத்தோடு செல்கிற பாக்கியத்தை வைத்திருக்கிறான். நபி நூஹ் அலைஹி வஸல்லம் தன்னுடைய சமுதாய மக்களிடத்திலே 950 ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்தார்கள். அப்படி பிரச்சாரம் செய்த நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிக்கு நேர்வழி கிடைக்கல, அவருடைய பிள்ளைக்கும் நேர்வழி கிடைக்கல. அவர் சொர்க்கத்திற்கு செல்கிறார், அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் நரகத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்? வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் என்று சொல்லப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட குடும்பத்தோடு சொர்க்கத்திற்கு செல்கிற பாக்கியம் இல்லை. அவருடைய தந்தை ஆசர் அவர்கள் சிலைகளை வணங்கி வழிபட்டு கொண்டிருந்தார். அதை வடிவமைத்து அதை கடவுளாக எண்ணிக்கொண்டிருந்தார். அதனால் அவரும் நரகத்திற்குரியவராக மாறிப்போனார்.
ஏன் நம்முடைய தூதர், இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கலையே. அவருடைய தாய் தந்தையர்கள் இஸ்லாத்திற்கு மாற்றமான கொள்கையிலேயே நபிகள் நாயகம் அவர்கள் தூதராக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பாகவே அவர்கள் மரணித்து விட்டார்களே, அவர்களுக்கு கூட அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கொடுக்கவில்லை. ஆனால் யார் இறைவன் சொல்லுகிற அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறார்களோ, தன்னுடைய குடும்பத்தார்களை கட்டமைக்கிறார்களோ, அவர்களுக்கு குடும்பத்தோடு சொர்க்கம் செல்கிற பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுதானங்க ஒரு மனிதன் ஆசைப்படணும். இந்த உலகத்துல நாம் ஒரு சுற்றுலாவிற்கு செல்ல ஆசைப்படுகிறோம். பல்வேறு சுற்றுலா தலங்களுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலே பரப்பப்படுகிற பொழுது நாமெல்லாம் பார்ப்போம். நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரியான இடங்களுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் பொருளாதாரம் படைத்தவர்கள் மிக பிரம்மாண்டமான இடங்களை சுத்தி பார்த்து விட்டு போட்டோ எடுத்து போடுவாங்க. பார்க்கும் பொழுது இந்த இடத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா, ஏங்குவோமா மாட்டோமா? பலருடைய உள்ளங்களில் அப்படிப்பட்ட இயக்கங்கள். இந்த உலகத்திலேயே இப்படிப்பட்ட இடங்கள் இருக்கிறதா என்று நாமே பிரமித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்றால் அல்லாஹுடைய சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். இந்த உலகத்துல ஒரு சுற்றுலாவுக்கு செல்ல வேண்டும் என்றாலே தனியா போனா மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? குடும்பத்தார்களோட அல்லது நண்பர்களோட நான்கு நபர்கள் சேர்ந்து போகும் பொழுதுதான் அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு இன்பகரமாக அது அமையுமே. அப்படித்தானே எல்லா மனிதர்களும் விரும்புகிறோம். அதை போலத்தான் அந்த சொர்க்கத்திற்கும் நாம் குடும்பத்தோடு செல்வதற்கு ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். இறைவன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், இதுஹுலுல் ஜன்னத்தை அன்தும் வ அஜ்வாஜுக்கும் துஹ்பரூன். சொர்க்கத்திலே நீங்கள் நுழையுங்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியரும் அதிலே மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான். யார் அல்லாஹ் சொன்னதன் அடிப்படையில் வாழுகிறார்களோ, இறைவனை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழையுங்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியரும் அதிலே மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த வசனம் நமக்கு எதை காட்டுகிறது? நாம் நம்முடைய மனைவி குடும்பத்தோடு சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். மேலும் அல்லாஹ் மற்றொரு வசனத்திலே சொல்லுகிறான், ஜன்னாத்து அதனின் யத்ஹுலூனஹா வமன் சலஹ மின் ஆபாஇஹிம் வ அஜ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம். அவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் மனைவியர் பிள்ளையர் ஆகியவர்களில் இருந்த நல்லோர்கள் இருக்கிறார்களே அவர்களை நிலையான அந்த சொர்க்கங்களிலே நுழைவார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய நான்கு நபர்கள் யார்? அந்த மனிதன், அவருடைய பெற்றோர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய மனைவிமார்கள், இவர்களில் இருக்கக்கூடியவர்களில் நல்லவர்களாக சாலிஹானவர்களாக யார் இருந்தார்களோ அவர்கள் நிலையான சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே. அப்ப அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். யாருக்கு அந்த பாக்கியம்? இறைவனை அஞ்சி யார் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்தை கட்டமைக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது இந்த உலகத்திற்கான சேமிப்பை எப்படி நாம் சேர்க்கிறோமோ அதே போன்ற ஒரு சேமிப்பை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் மறுமையிலே நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சேமிக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் அந்த நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்திலிருந்து நாம தப்பிக்கப்பட்டு விட்டோம் என்றால் அல்லாஹுடைய அருள் பெற்ற சொர்க்கத்திற்கு சென்று விடுவோம். அந்த நரகத்திற்கு மாத்திரம் நீங்கள் சென்று விடாதீர்கள், அதிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லுகிறான். எப்படி இந்த உலகத்தில் தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்துவது நம் மீது பொறுப்பாக இருக்கிறதோ அதே போன்று நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்காக அவர்களை உருவெடுப்பதும் நம் மீது பொறுப்பு. அல்லாஹ் அதை குறித்தும் நம்மளிடத்திலே கேள்வி எழுப்புவான். நபிகளார் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் ஃபமஸ்ஊலுன் அர் ரஹியத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு ஆண் இருக்கிறானே, அவன் தன்னுடைய வீட்டுதாரர்களுக்கு பொறுப்பாரி, அவர்களை பராமரித்த விதம் குறித்து நாளை மறுமையில் அவன் விசாரிக்கப்படுவான். ஒரு பெண் இருக்கிறாளே, அவள் தன்னுடைய கணவனுடைய வீட்டாருக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்புதாரி, அவர்களை வளர்த்தெடுத்த விதம் குறித்து அதை பராமரித்த விதம் குறித்து நாளை மறுமையினுடைய நாளிலே விசாரிக்கப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா, இன்னைக்கு குடும்பத்தினுடைய தலைவர் தலைவியர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய குடும்பத்தை அந்த சொர்க்கத்திற்குரிய குடும்பமாக வார்த்தெடுத்திருக்கிறோமா? இரையச்சம் உள்ள குடும்பமாக நம்முடைய குடும்பம் இருக்கிறதா என்பதை நீங்க யோசித்து பாருங்க. ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். அதற்கு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? அல்லாஹுடைய இஸ்லாத்தை ஏற்ற அடுத்த கணத்திலே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இந்த தொழுகை தானே. மறுமையினுடைய நாளிலே முதன் முதலிலே விசாரிக்கப்படக்கூடிய கேள்வி இந்த தொழுகை தானே. பல்வேறு குடும்ப தலைவர்களிடத்திலே இந்த தொழுகை இருக்கிறதே, மனைவியர்களிடத்துல இல்லை, பிள்ளைகளிடத்துல இல்லை. ரமலானுடைய மாதத்திலும் கூட பல்வேறு பெற்றோர்கள், பல்வேறு ஆண்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வருகிறோம், பிள்ளைகளும் வருகிறார்கள். அவங்களிடத்துல சொல்லி கொடுக்கிறோமா? இந்த தொழுகை, இரவனுடைய தொழுகையை தொழுகிற பொழுது அதனால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அதை வீணடிக்காமல் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நாம் போதித்திருக்கிறோமா?
நன்மையான விஷயங்களை அவர்களோடு சேர்ந்து நாம் செய்திருக்கிறோமா? திருமறை குரானை ரமலானுடைய மாதத்திலே நாம் படிக்கிறோம். அப்படி படிக்கக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு அமர்ந்து நாம் படித்திருக்கிறோம்? ஒரு சினிமாவை பார்ப்பதாக இருந்தால் அல்லது வேறு வேறு காரியங்களில் ஈடுபடுவதாக இருந்தால் அதற்கெல்லாம் குடும்பத்தோடு அமரக்கூடிய நாம் ஒரு நன்மையான விஷயம் என்று வருகிற பொழுது நம்முடைய குடும்பத்தார்களை அழைத்து வைத்து எத்தனை நபர்கள் நாம் செய்திருக்கிறோம்? ஒரு நன்மையான காரியங்களை செய்வதற்கு எத்தனை நபர்கள் குடும்பத்தார்களை அழைத்து சென்றிருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இந்த ரமலானுடைய மாதத்துல மட்டும்தான் தொழுகை. ரமலான் முடிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு எந்த விதமான அமல்களும் இபாதத்துக்களும் இல்லாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் பார்க்கிறோமே, அதை குறித்து நம்முடைய குடும்பத்தார்களிடத்துல நம்ம எடுத்து வைத்திருக்கிறோமா? குடும்பத்தோடு நன்மைகள்ல யாரும் முந்தறதில்லை. ரமலானுடைய மாதம் எவ்வளவு புனிதமான மாதம். அதிலே கடைசி 10 நாட்கள் இருக்கிறதே, அல்லாஹுடைய அருள் கொட்டி இறங்கக்கூடிய அந்த நாள் இரவு. அப்படிப்பட்ட இரவுகளிலே அமல்களை சந்திக்காமல் செய்யாமல் இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்ப இன்பத்திற்காக இன்றைக்கு பலர் குடும்பங்களோடு கடை வீதிகளிலே இன்றைக்கு சுற்றி தெரிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. துணி எடுக்கணும் தான், தேவைகளை நிறைவேற்றணும் தான், அதற்கு நேரமே இல்லையா? நாம் இந்த ரமலானை இழந்து விட்டால் அடுத்த ரமலானை அடைவோம் என்ற உத்தரவாதத்தை நமக்கு கொடுக்க முடியுமா? பல்வேறு கடை தெருவுகளிலே பார்க்கிறோம், முஸ்லிம் குடும்பங்கள் இபாதத்தை செய்வதை விட்டுவிட்டு நைட்டு 2 மணி 3 மணி வரையிலையும் குடும்பத்தோடு நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் சொர்க்கத்திற்காக என்ன முயற்சிகளை மேற்கொண்டோம்? அந்த இன்பகரமான சொர்க்கத்திலே பிரவேசிப்பதற்காக நம்மை நாம் எப்படி மாற்றிக்கொண்டோம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹுவை அஞ்சி நாம் அந்த இடத்துல நடந்தோமா? இப்ப இரையச்சம் என்பது மிக முக்கியமான ஒரு அடிப்படை, எல்லா விஷயத்திலும் வரணும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். திருமறை குரானிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லா. மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருக செய்தான். அந்த அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் ஒரு குடும்பத்தை சொல்றான், ஒரு ஆண் ஒரு பெண், அவரிலிருந்து பல்வேறு ஆண் பெண்கள், அவர்களிலிருந்து ஒட்டுமொத்த மனிதர்களையும் படைத்து குடும்பங்களாக, கோத்திரங்களாக, கிளைகளாக அல்லாஹ் மாத்தி இருக்கிறானே. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லுகிறானே. அப்ப அப்படி அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா?
இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலேயும் இறைவன் தடுத்த காரியங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய விஷயத்திலேயும் இன்றைக்கு ஒரு குடும்பம் இறைவனை பயந்து நடக்கிறதா என்றால் அப்படிப்பட்ட குடும்பத்தை பார்க்க முடியல. அதனால் தான் அல்லாஹ் ஒரு பிரார்த்தனையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அனுதினமும் அல்லாஹ்விடத்திலே நாம் இந்த பிரார்த்தனையை கையேந்தி கேட்க வேண்டும். இறைவன் சொல்லுகிறான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிலும் எங்கள் வழித்தோன்றல்களிலும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சவாதிகளுக்கு எங்களை முன்னோடியாக மாற்றுவாயாக. யாரெல்லாம் உன்னை பயந்து நடக்கிறார்களோ, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, அப்படிப்பட்ட இறையச்சவாதிகளுக்கு எங்களுடைய குடும்பத்தை, எங்களை நீ ரோல் மாடலாக, முன்மாதிரியாக ஆக்குவாயாக என்ற ஒரு பிரார்த்தனையை நபிகள் அல்லாஹ் திருமறையில சொல்லிக் கொடுக்கிறான் என்றால் இந்த பிரார்த்தனையை நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அப்ப இறைவனுக்கு பயந்த ஒரு குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை நாம் கட்டமைக்கிற பொழுது நிச்சயமாக நாளை மறுமையினுடைய நாளிலே நாம் சொர்க்கத்திற்கு குடும்பத்தோடு செல்லுகிற பாக்கியத்தை பெற முடியும். இறுதியாக ஒரே ஒரு வசனம் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமீனி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபை யசீரா. யாருடைய ஏடு அவருடைய வலது கரத்திலே வழங்கப்படுகிறதோ அவர் மிக மிக எளிமையான முறையிலே விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார். வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா. அவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தன்னுடைய குடும்பத்தார்களிடத்திலே செல்வார். நாளை மறுமையினுடைய நாள்ல ஒருத்தர் செல்றாருன்னா எங்கெங்க போவாரு? தன்னுடைய விசாரணை மிக எளிமையாக்கப்பட்டு ஒருவர் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செல்கிறார் என்றால் சொர்க்கத்திற்கு செல்வார். எப்படி? மகிழ்ச்சியோடு தன்னுடைய குடும்பத்தார்களிடத்திலே செல்வார் என்றால் குடும்பத்தோடு அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற முடியும். அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்கிறான், வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு வரா அலஹரி ஃபஸௌஃப யதுஉ துபூரா. யாருடைய ஏடு அவனுடைய முதுகுக்கு பின்னால் வழங்கப்படுகிறதோ அவன் நிச்சயமாக அழிவை சந்திப்பான். வயஸ்லா சஈரா, கொழுந்து விட்டெறியக்கூடிய நரக நெருப்பிலே அவன் தூக்கி எறியப்படுவான். என்ன காரணம் தெரியுமா? இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா. அவன் தன்னுடைய குடும்பத்தார்களோடு இந்த உலக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். நல்ல வசனத்தை கவனிச்சு பாருங்க. இந்த உலகத்துல வாழும் போதே குடும்பத்தார்களோடு வாழ்றது, மகிழ்ச்சியா வாழ்றது தப்பாங்க? சந்தோஷமாக தீன்பண்டங்களை உண்டு நல்ல சுற்றுலா தலங்களுக்கு சென்று சந்தோஷமாக வாழ்வது தவறா? சந்தோஷமாக வாழ்வது தவறல்ல. இறைவனை பயப்படாமல், இறைவன் தடுத்த காரியங்களை செய்து, இறைவன் கட்டளையிட்ட காரியங்களிலே ஆர்வம் காட்டாமல் ஒருவன் இந்த உலகத்திலே தன்னுடைய குடும்பத்தார்களோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்தானே, அவன் நிச்சயமாக நாளை மறுமையினுடைய நாளிலே வயஸ்லா சஈரா, கொழுந்து விட்டெறியக்கூடிய நரக நெருப்பிலே தூக்கி எறியப்படுவான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அந்த பேரின்பம் நிறைந்த அந்த சொர்க்கத்திற்கு குடும்பத்தோடு செல்லுகிற பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் நம்முடைய குடும்பத்தார்களை இரையச்சம் மிகுந்த குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை மாற்றி எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.